அரசாங்க உத்தியோகத்தர் சம்பளங்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சித்திரை மாதத்தில் இருந்து உயர்த்த அரசாங்கம் முடியும் செய்து உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக இந்த சம்பள அதிகரிப்பு முன்மொழியப்பட்டுள்ளதுடன் அடிப்படை சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட உள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளாக தொடர்ந்து கோரப்பட்ட வந்த சம்பள அதிகரிப்பு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் வழங்க முன்வந்த போதும் இந்தனுடைய முழு நன்மைகளையும் பெற இரண்டாயிரத்து இருபத்தேழு வரை அரச உத்தியோகத்தர் காத்திருக்க வேண்டும். இந்த சம்பள அதிகரிப்பு அரச உத்தியோகத்தர் தற்போது பெறும் விசேட கொடுப்பனவு ஐயாயிரம் ரூபா மற்றும் இடைக்கால கொடுப்பனவு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபா சேர்த்து ஏழாயிரத்து ஐநூறு ரூபா அடிப்படை சம்பளத்துடன் சேர்க்கப்படும் என்பதுடன் மேலதிக சம்பள அதிகரிப்பு இரண்டாயிரத்து இருபத்தைந்து, இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுகளில் பகுதியாக கிடைத்து இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டில் முழுமையாக கிடைக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் சம்பளம் புதிய சம்பள திட்டத்தின்படி கிடைக்க வேண்டிய சம்பளத்தில் இருந்து தற்போது கிடைக்கும் அடிப்படை சம்பளத்தை கழித்து வரும் தொகையிலிருந்து ஏழாயிரத்து ஐநூறு ரூபா கழித்து வரும் தொகையில் ஐயாயிரம் ரூபா கழித்து வரும் தொகையில் முப்பது விழுக்காடு தொகையுடன் பன்னிரண்டு ஆயிரத்து ஐநூறு தொகை மற்றும் தற்போதைய அடிப்படை சம்பளம் சேர்த்து வரும் தொகை ஆகும். புதிய சம்பளத்துடன் வாழ்க்கை செலவு படி பதினேழு ஆயிரத்து எண்ணூறு ரூபா மற்றும் சில விசேட படிகள் மட்டுமே கிடைக்கும். விசேட கொடுப்பனவு ஐயாயிரம் ரூபா மற்றும் இடைக்கால கொடுப்பனவு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபா சேர்த்து ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் இனி உங்கள் சம்பள பட்டியலில் காணப்படாது.